இந்த ரசம் எடுத்துக்கொள்வோம் நம்ம வீட்டுல நம்ம வீட்டுல செய்யக்கூடிய ரசம்ங்கிற ஒரு விஷயம் எடுத்து பார்த்தா எவ்வளவு அக்கறை இருந்தா இந்த மாதிரியான அத்தனை ஸ்பைசஸ் மட்டும் ஒரு நடு உணவாக நமக்குள்ள வந்துருவோம் நான் பல நேரம் வியந்து பார்த்துருக்கிறேன் எந்த உலகத்திலயும் இப்படியான உணவு கிடையாது இப்படி தனி ரசம் என்ற ஒரு விஷயம் நம்ம ஊர்ல மட்டும்தான் இருக்கு எல்லா ஸ்பைசஸ் ஸ்பைசஸ்னு சொல்லக்கூடிய மணமூட்டிகள் அதுல இருக்கக்கூடிய இஞ்சி பூண்டு வெந்தயம் சீரகம் கருஞ்சீரகம் பெருஞ்சீரகம் இது எல்லாத்தையும் போட்டு அதை வந்து இடையில நீ ஒரு குளம் சாப்பிட்டுருக்க மோர் சாப்பிட்டுருக்க இது இடையில இதை வந்து ஒரு டைஜஸ்டிவா சாப்பிட்டுக்கோ அப்படின்னு கொடுத்தாங்க ஆனா இன்னைக்கு பார்த்தா அதுல சேர்க்கக்கூடிய ஒரு ஒரு பொருளும் எதாவது வகையில மருத்துவ குணமா இருக்கு சீரகம் அப்படின்னா அகம்னா வயிறு வயிறை சீர்படுத்துவது சீரகம் அதுல போட்டிருக்கக்கூடிய ஒரு கொத்தமல்லி இலை அந்த கொத்தமல்லி இலை வந்து நம்ம நினைக்கிறோம் அது என்னமோ டைஜஷன் நல்லா இருக்கும் அதுக்குள்ள இருக்கக்கூடிய அதுல இருக்க ஒரு மனம் இருக்கு இல்லையா அந்த மனதுல யூஜினால் அப்படின்னு ஒரு கண்டென்ட் இருக்கு கருஞ்சீரகத்துல தைமோக்கி கருஞ்சீரகத்துல கருஞ்சீரகத்தில் மட்டும்தான் இருக்கு அந்த தைமோக்கி சத்து பெண்களுக்கு வரக்கூடிய புற்றுநோய்களுக்கு அது தடுக்க உதவுமான்னு பெரிய ஆராய்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது இருக்கிறார் யார் ரோஷ் மாதிரியான பெரிய நிறுவனங்கள் இஸ்லாமியர்கள் அவங்க படிப்பாங்க கருஞ்சீரகத்தை பத்தி இஸ்லாமியர்கள் என்ன சொல்றான்னா மரணத்தை தவிர மற்ற அனைத்தையும் போக்கக்கூடியது அதனால கருஞ்சீரகத்தை சேர்த்துக்கோன்னு அன்னைக்கு சொல்லியிருக்காங்க நெல்லிக்கனி சங்க இலக்கிய காலத்துல இருந்து உடல் நலத்துக்கு மிக சிறப்பானது அதிகமா நவ்வைக்கு கொடுத்த நீடூடி வாழ்வதற்கான ஒரு விஷயம் அத்திப்பழம் சமய நூல்கள் ஒரு விஷயத்தை கொண்டாடி ரெண்டாயிரம் வருஷமா அது பழக்கத்துல இருக்குன்னா இன்னைக்கு நம்ம ஏன் அதை விட்டுட்டு போறோம் இன்னைக்கு நம்ம ஏன் தினம் அந்த ஒரு நெல்லிக்காய் வாங்கி சாப்பிடல தினம் ஏன் ஒரு கப் ரசம் எடுக்கல ஒரு நாள் எனக்கு ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு இந்த கொங்கு மண்டலத்துல ஒரு ஒருத்தங்க வந்து கருத்தரித்த இல்ல குழந்தை பெற்ற ஒரு அம்மாவுக்கு வந்து வீட்டுல வந்து ஒரு ரசம் வச்சிருந்தாங்க அதை கேட்டா என்ன ரசம்னா இது பேர் செலவு ரசம்னா நான் உடனே செலவு ரசம்னா என்ன அர்த்தமா அதுக்கு செலவு ரசம்னா என்ன அப்படின்னு அர்த்தம்னா அவங்களுக்கு தெரியல இல்ல எங்க வீட்டுல வந்து இது மாதிரி ஒரு குழந்த பேரு வந்தா அது கொடுக்குற ஒரு வழக்கம் நான் ஒரு ஆர்வத்துல அதுல என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தேன் வலம்புரிக்காய் எல்லாம் போட்டிருந்தாங்க எல்லாரும் அதுல உள்ள பொருட்கள் எல்லாம் மருத்துவ குணமுடையதா இருந்துச்சு நிறைய இஞ்சி புதினா நிறைய ஒரு ஸ்பைசஸ் இருந்துச்சு ஆனால் எனக்கு மனசுல புரியவே இல்லை செலவு ரசம் என்று பல பேருக்கு இருக்காது செலவு ரசம் ரொம்ப மெய்சிலிருந்து போனேன்னு அந்த விஷயத்தை கேள்விப்பட்டக்கு அப்புறம் அப்ப அழகா ஒரு பெரியவர் சொன்னாரு சார் பொதுவா ரசத்துக்குரிய எல்லா பொருளும் எங்க தோட்டத்திலேயே கிடைக்கும் எல்லாம் எடுத்துட்டு சில பொருட்களை விலை கொடுத்து வாங்கி வரும் அது ஒரு செலவு அந்த விலை கொடுத்து வாங்கி வர பொருளும் சேர்த்து என் மகள் மிகச்சரியாக இருக்க வேண்டும் என்பதற்காக நான் பயன்படுத்தக்கூடிய ரசம் செலவு ரசம் என்றார் எவ்வளவு முக்கியமான விஷயம் கொண்டாடப்பட வேண்டியது ஒரு பொருளுக்கு பின்னாடியும் ஒரு கருத்து இருக்கு